அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் வீரப்பன் இன்று உடல்நலக்குறைவால் காலமானார் அவருக்கு வயது தொண்ணூத்தி ஏழு முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய ஆர் வீரப்பன் வயது மூப்பு காரணமாக கடந்த பல மாதங்களாக சிகிச்சையில் இருந்து வந்த நிலையில் இன்று அதிகாலை காலமானார் ரஜினிகாந்த் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாட்ஷா படத்தை தயாரித்தவர் ஆர் வீரப்பன் என்பது குறிப்பிடத்தக்கது மேலும் எம்ஜிஆர் மட்டுமல்லாமல் சிவாஜி ரஜினி கமல் சத்யராஜ் ஆகியோரின் படங்களையும் ஆர் எம் வீரப்பன் தயாரித்து உள்ளார் எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷா காரன் இதய உள்ளிட்ட படங்களையும் ஆர் எம் வீரப்பன் தயாரித்து உள்ளார் கமல் நடிப்பில் வெளியான காக்கி சட்டை காதல் பரிசு உள்ளிட்ட படங்களையும் ஆர் எம் பீரப்பன் தயாரித்து உள்ளார் மேலும் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான பாட்ஷா மூன்று முகம் உள்ளிட்ட படங்களை தயாரித்தவர் ஆர் எம் வீரப்பன் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும் இவருடைய இழப்பு தற்போது அதிமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது